ஆனால் ஐயா ஒரு ஃபங்க்ஷனில் சொன்னாங்க, எனக்கா என்னால் வாக்கு கொடுக்க முடியாது, கொடுத்துட்டா காப்பாற்ற முடியாது. அப்படி தான் நடக்குது அநேக காரியங்கள். அதனால் பெரும்பாலும் வரேன், ஊழியத்துக்கு வரேன், இதுக்கு வரேன் நான் சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவேன். சரின்னுட்டு ஏன்னாக்கா நான் கடை வச்சிருக்கனால என்னோட கூட ரெண்டு உடன் வேலையாட்கள் இருக்கிறாங்க. எனக்கு அவங்களும் வந்து பாதிக்கப்படுவாங்க. அவங்க லீவ் விட்டால் சண்டே ஆல்ரெடி லீவு, அதனால் நடுவில் வேலை விடும்போது அவங்க கொஞ்சம் மனசு வருத்தப்படுவாங்க. அதனால் அவங்களுக்கு குறித்து நான் யோசிப்பேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு நேற்று எங்களுக்கு கறி சப்ளை பண்ணுறவர் ஃபோன் பண்ணுறாரு. என்னத்துக்காக ஃபோன் பண்ணுறாருன்னா, ரெண்டு நாளைக்கு எங்கள் கடை லீவு, கறி உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டார். அப்போ அந்த காரியத்தை அவங்கக்கிட்ட சொல்லும் போது அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவரே வழியை திறந்து கொடுத்தாரு. அதனால அந்த கூடுகை கலந்துக்க ஆண்டவர் உதவி செஞ்சார். நான் முதல் முதல்ல ரட்சிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒரு வியாதியில தான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போது ஒரு அம்மா தான் வந்து எனக்கு சத்தியத்தை சொன்னாங்க. அப்போது அந்த சத்தியத்தை நான் கேட்டு ஆண்டவருக்குள்ளே வளரும்போது எனக்குள்ளே ஒரு வைராக்கியம் வந்துச்சு. என்ன வந்துச்சுனாக்கா, இப்போ இன்னைக்கு இந்த அம்மா நம்மக்கிட்ட வந்து சொன்னதுனால நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கிட்டோம். அப்போ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும் அப்படின்றத. ஏன்னாக்கா நான் ஒவ்வொரு காரியங்களும் உணர்வுபூர்வமாக அறிந்தேன். அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கும் போது சாதாரணமான ஆண்டவரை ஏற்றுக்கல. இப்போ நான் போன தெய்வத்துக்கும் இப்போ போகிற தெய்வத்துக்கும் என்ன வித்தியாசம், ஏன் இப்போ இதை விட்டு நான் இதுக்கு போகணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றுத்தையும் நான் ஆராய ஆரம்பித்தேன். அப்படி ஆராயும் போது பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அதெல்லாம் அதில் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு பிள்ளைகளுக்கு நம்ம வந்து எதை சொல்லிக் கொடுப்போம்னா நன்மையான காரியங்கள் தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அதே நம்ம போய் கொண்டிருந்து வழிபட்டதை நம்ம திரும்பி பார்க்கும்போது எல்லாமே தாறுமாறாக இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற வரைக்கும் எனக்கு அது தெரியல. ஆனால் அதுலேருந்து விலகி வந்ததுக்கப்புறம் அதை ஆராய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம இப்படியெல்லாம் இருக்கா, இதெல்லாம் தப்பான காரியமாச்சே, இதெல்லாம் பாவமாச்சே. இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மனைவி கட்டிக்கலாம் அப்படின்னு அதில் இருக்குது, அவங்களும் அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இதில் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா ஒருத்தனுக்கு ஒரு மனைவி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதையும் அதையும் நான் கம்பேர் பண்ணி ஒவ்வொரு வார்த்தைகளும், அதாவது உதாரணத்துக்கு இதை மாத்திரம் சொன்னேன், எல்லா காரியங்களையும் நான் வந்து ஆராய ஆரம்பிச்சும் போது இதில் உள்ளது எல்லாமே தாறுமாறாக இருக்குது. ஆனால் இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் உண்மையும் சத்தியமுமா இருக்குது. அதை அறிஞ்சிக்கிட்டு அப்போ முதல்ல நான் சர்ச்சைக்குள்ளே போனதுமே ஒரு சில நாட்கள் கம்முன்னு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாஸ்டர்கிட்ட நான் பேச ஆரம்பித்தேன். ஐயா, நம்ம கிராம ஊழியத்துக்கு போகணும், அநேக ஜனங்களுக்கு சத்தியத்தை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சபையில் வந்து கிராம ஊழியத்தை ஆரம்பித்து கிராம ஊழியம் நடத்திக்கிட்டு வந்தோம். இப்போ நடக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளாக ஏதோ வேலை நிமித்தமாக அது தடையாக இருக்குது. ஆனால் இந்த ஊழியங்களுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது போகிற விசுவாசிக்குள்ளே ஒரு சில குழப்பங்கள், சில மன சஞ்சலங்கள்லாம் ஏற்பட்டு அந்த ஆரம்ப நாட்களில் செஞ்ச உற்சாகம் அந்த இது வந்து என்ன ஆச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. இப்போ இன்றைக்கெல்லாம் வனாந்தரம் ஜெப ஜெபம் இந்த பண்ணிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி ஆரம்ப நாட்களில் நானும் ஒரு அருமையான நண்பரும் என்ன பண்ணேனாக்கா, இந்த மாதிரி வனாந்தரம் எங்கள் ஊர் பகுதியில் சவுக்கு தோப்புலாம் உண்டு, இப்போ இல்லை. அப்போ அந்த தோப்புக்குள்ளெல்லாம் போயிட்டு நைட்டெல்லாம் நைட்டில் ஜெபம் பண்ணுவோம், பகலில் ஜெபம் பண்ணுவோம், இப்படியே போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஆனதும் அந்த சகோதரன் என்ன ஆகிட்டாருன்னா பின்மாற்றத்துக்குள்ளே போயிட்டார்.
பின்மாற்றத்துக்குள்ளே போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட கூட இணைந்து கூட இணைவதற்கு ஆட்கள் இல்லை. அப்புறம் நடுவில் ஒரு சகோதரி வந்து கிராம ஊழியங்களுக்குள்ளே பழக்கமாகி அவங்களுக்கு மூலியமாகவும் அப்படி ஊழியங்களுக்குள்ளே கொஞ்சம் ஆவிக்குரிய காரியம் வளரும்படி போயிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு திடீர்னு திருமணம் ஆனதும் அவங்க விலகி போயிட்டாங்க. இப்படி நான் ஊழியங்களுக்குள்ளே போயிட்டே இருக்கும்போது சில அதான் நமக்கு எல்லாவற்றிலும் தடைகள் அப்படிப்பட்ட காரியங்களே ஏற்பட்டு கொண்டு இருந்துச்சு. இப்போ அப்படி இருக்கும்போது இந்த எசேக்கியேல் ஊழியரில் இணையும் போது பார்த்தீங்கன்னா எதெல்லாம் என் சிந்தனையில் இருந்துச்சோ, எதெல்லாம் ஆரம்ப நாட்களில் நான் செஞ்சு தடைப்பட்டுச்சோ அது எல்லாவற்றையும் இந்த ஊழியங்களுக்கெல்லாம் காண நான் பார்த்தேன். நடந்த காரியங்களை நான் பார்த்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதெல்லாம் வந்தது போலவும் நடந்தது போலவும் செஞ்சது போலவுமே என்னோட உள் உணர்வுக்குள்ளே காணப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னென்னு கேட்டால் எனக்குள்ள உள்ள ஒரு வைராக்கியம் என்னன்னாக்கா, ஊழியனா உயிர்ப்பிக்கிற ஊழியமாக இருக்கணும். உயிர்ப்பிக்கிற ஊழியனா நான் ஒரு சாட்சி கேள்விப்பட்டேன். ஒரு வயசான ஒரு தாத்தா கிராமங்களுக்குள்ள ஊழியம் பண்ணிக்கிட்டு போனாராம். அந்த ஊர்ல ஒரு திருவிழா நடந்து கொண்டு இருக்குதான். அப்போ அந்த திருவிழா நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க ஊருக்குள்ள உள்ள அந்த கரகம் சுத்திக்கிட்டு வருவாங்க கிராமங்கள்ல. அப்படி வரும்போது இந்த வயசான தாத்தா என்ன பண்றாருன்னா, ஒரு தோல்னா பையன் மாத்திக்கிட்டு ட்ராக்ஸ் கொடுத்துட்டு வர்றாரு. ஒரு தெரு வீதியில இவர் இருக்கிறது இந்த கடைசி பகுதியில் இருக்கிறாரு. அந்த பக்கத்துல அந்த தி- கோயில் திருவிழா நடந்து அந்த தலையில வந்து அந்த இது கரகத்தை தூக்கிட்டு நடந்து வராங்க. அப்போ இந்த பெரியவரை பார்த்துட்டு அந்த கரகமும் அந்த ரோட்டை நோக்கி இப்படி வரணும், இந்த பெரியவரை இப்படி பார்த்து போயிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த வர எப்பவுமே வழக்கமா வருட வருடம் நடக்கிற திருவிழால எப்பவுமே இந்த தெரு வீதியை தான் அது வந்துட்டு இருக்கும். ஆனா அந்த நாள்ல பாத்தீங்கன்னா இந்த பெரியவர் வந்தது நிமித்தமா அந்த கரகம் தூக்கிட்டு வரவரால வர முடியல. அவர் வேற என்ன பண்றாருன்னா, இந்த தெருவில் வர வேண்டியவர் எல்லாரையும் வலிச்சுக்கிட்டு வேற ஒரு தெரு வழியா ஓடுறாரு. அப்படி ஓடும் போது அங்க உள்ள ஜனங்கள்லாம் அவரை பிடிச்சி, ஏன் நம்ம போற எல்லை இதுதானே, எதுக்கு எல்லை மாறி போறீங்கன்னு சொல்லி அந்த கரகம் தூக்கிட்டு போறவங்களை கேட்கும் போது அதுக்குள்ள இருந்து குறி சொல்ற ஆவி சொல்லிச்சான், என்னையிலும் பெரியவர் ஒருத்தர் முன்னாடி வர்றாரு, என்னால அந்த பக்கம் போக முடியல அப்படின்னு சொல்லிச்சான். யார் அந்த பெரியவர், என்ன பெரியவர்னு வந்து ஜனங்கள்லாம் வந்து அந்த தெரு வீதியில பார்த்தா ஒரு வயசான ஒரு தாத்தா தோல்னா பையன் மாட்டிக்கிட்டு டிராக்ஸ் கொடுத்துட்டு வர்றாராம். அப்போ அத்தை பார்த்தா அநேக ஜனங்கள்லாம் கூட, ஓ இவருக்குள்ள இருக்கிற தேவன் தான் பெரியவர் அப்படின்னு உணர்த்தப்பட்டு சில பேர் ரட்சிக்கப்பட்டாங்கண்ணா. அந்த மாதிரி எனக்குள்ள உள்ள வ- வைராக்கி தான் உங்களுக்கு சொல்றேன். நான் அந்த மாதிரி ஒரு உயிர்ப்பிக்கிற ஊழியம், ஒருத்தருக்காக நம்ம செபிக்க போனாலோ அங்க வந்து ஆண்டவர் அற்புதத்தை செய்யணும். அதுதான் என்னுடைய வாஞ்சை. ஆனா ஆண்டவர் அதை நிறைவேற்றுவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க கிராமத்துல கிறிஸ்துவ பத்தி தெரியாது. கிறிஸ்துவர்கள் இருந்தா இருப்பு ஒரு சின்ன ஒரு சில குடும்பங்கள் தான் இருந்துச்சு. ஆனா நான் இருக்கிற காலத்தை கூட ஒரு கிறிஸ்துவ குறித்து எந்த ஒரு வெளிப்பாடுமே எங்க பகுதிக்குள்ள இல்லை. அப்போ எங்க பாசுக்கிட்ட நான் பேசினேன், ஐயா நம்ம கிராமத்துல வந்து நாங்க எங்க கிராமத்துல இருந்தாலும் சர்ச்சு வந்து வெளியில தான் இருக்கு, கொஞ்சம் அந்த சமத்துவபுரம்ன்ற கூட்டு ரோட்ல தான் சர்ச்சு இருக்கு. எங்க பகுதியில் இன்னைக்கும் சர்ச்சு கிடையாது.
அப்போ நான் என்ன சொன்னேன், ஐயா இவங்களுக்கு எப்படி ஆச்சுன்னு இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரை பற்றி சொல்லணும் ஐயா. நம்ம இதை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் பண்டிகை இதை வச்சு தான் நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு அநேக எங்கள் கிராமங்களுக்குள்ள எதிர்ப்பு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நாங்கள் சண்டே கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி அந்த பிள்ளை அவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு எதிராக இருக்க விக்கிரக ஆராதனை கொள்ளுவாங்க, அவங்க இன்றைக்கி சண்டே கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் வீடு வீடாக போயிட்டு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு பெட்ஷீட்டு கொடுத்து, ஒரு ஸ்வீட் கேக் கொடுத்து, ஆண்டவருடைய ஒரு வசனத்தை கொடுத்து அவங்களுக்கு எப்படியாச்சும் கிறிஸ்துவ சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அந்த காரியத்தை செய்கிறோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு ஆப்போசிட்டாக வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியா நம்ம மூலிமா அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குது அப்படின்றது நாங்கள் ஒரு சந்தோஷப்பட்டோம். இப்போ அந்த மாதிரி எங்கள் கிராமத்தில் இன்றைக்கி ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கிறிஸ்மஸில் எப்படி ஆகிலும் ஆண்டவரை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் ஒரு ரெண்டு குடும்பம் தான் ரட்சிக்கப்பட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஆண்டவர் குடும்பத்தினால ஒரு பதினஞ்சு குடும்பம் ரட்சிக்கப்படும்படி ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறாரு.